ஹரி ஓம். ஸ்ரீ மகா கணபதியே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ லலிதா மகா திரிபுரசுந்தரியே நமக. Golden Lay சேனல் நேர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். Golden Lay சேனலில் இன்று ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் கதைகளை பற்றி, அவரோட சில கதைகள், பெரிய பெரிய உதாரணங்கள், அதாவது பெரிய பெரிய தத்துவங்களை சின்ன ஒரு கதையில் எளிமையாக சொல்லிடுவார். அதை பற்றின ஒரு சில கதைகளை பற்றி இன்று நாம் பகிர்ந்து கொள்வோம். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வார், பகவானை அடையணும்னா குழந்தையான ஒரு நம்பிக்கை வேணும். எப்படி குழந்தை ஒரு நம்பிக்கை, ஒரு யாரான ஒரு தாய் சொன்னால் அந்த குழந்தை எப்படி நம்புதோ அந்த மாதிரி குழந்தை நம்பிக்கை வேணும். பகவானிடத்துல நம்ம போகணுன்னா இன்னசென்ட் பக்தி, நம்பிக்கை, குழந்தை எப்படி நம்புதோ அந்த மாதிரி நம்பிக்கை வேணும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக ஒரு கதை சொல்லியிருக்கார். ஒரு அம்மா வந்து அந்த குழந்தைய வந்து ஒரு காட்டு வழியாக பள்ளிக்கு அனுப்பணும். அப்போ அந்த குழந்தைகிட்ட சொல்கிறா, அந்த குழந்தை சொல்கிறது, அம்மா எனக்கு அந்த காட்டு வழியாக போகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நீ ஒன்று செய், உனக்கு பயமாக இருக்கும்போது நீ கண்ணனை கூப்பிடு, கண்ணா கண்ணான்னு கூப்பிடு, கண்ணன் வருவான், அவனோட போயிடுன்னு சொல்கிறா. அம்மா வந்து சொல்கிறா, இந்த குழந்தை பயப்படுன்றதுக்காக ஒரு பேச்சுக்கு சொல்கிறா. ஆனால் அந்த குழந்தை நிஜமாவே அதை எடுத்துன்றது, நிஜமாக நம்பிச்சு கண்ணன் வருவார் அப்படின்ற நம்பிக்கை பலமாக இருக்கிறது. அதனால அது காட்டு வழியாக போகிறது. முதல்ல ஒரு வாட்டி கூப்பிடுது, கண்ணா கண்ணா பயமாக இருக்குது வரியா அப்படின்னு. அப்புறம் ரெண்டாம் தர போகும்போது, அது கொஞ்சம் தூரம் போகும்போது திருப்பி ரெண்டாம் தர கூப்பிடுறது, கண்ணா கண்ணா நீ எங்கே இருக்க, வரியா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு. கொஞ்சம் தூரம் கடந்த உடனே இன்னும் கொஞ்சம் ஓன அழ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எனக்கு கண்ணன் வரல, அம்மா சொன்னாலே வருவான்னு, கண்ணா அண்ணா நீ வரியா அப்படின்னு கூப்பிடுறது. கண்ணான்னு அந்த குழந்தை கூப்பிடுறது வந்து கோகுல கிருஷ்ணனை தான். அந்த கிருஷ்ணர் வந்து விளையாட்டு காமிப்பார் இல்லையா, காமிச்சிட்டு குழந்தை ஏங்கி அழும்போது வந்துடுது. அந்த ஏங்கி அழும்போது கிருஷ்ணன் வந்தார். வந்துட்டு என்ன பண்ணுறார், அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் பக்காட்டை விட்டு கொஞ்சம் தூரமாக பள்ளிக்கு கொண்டு போய் விடுறார். அப்போது இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, அந்த குழந்தை எப்படி நம்பி பகவானை அழைக்குதோ, ஏங்கி அழைக்குதோ, அழுது அழைக்குதோ, நம்பி அழைக்குதோ, அப்படி நம்ம கண்ணனை, நம்மளது இஷ்ட தெய்வத்தை, பகவானை, குருவை அழைச்ச நிச்சயம் வருவாங்க. கோனு கெஹத்தே ஹே பகவான் ஆத்தே நஹி, தும் மீரா கே ஜெய்சே புலாத்தே நஹி. யார் சொன்னா கடவுள் வரமாட்டார்னு? கடவுள் வரமாட்டார்னு சொல்லாதீங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோடவும் ஏங்கியும் உண்மையாக நம்பிக்கையோட கடவுளை கூப்பிட்டா நிச்சயமாக கடவுள் வருவார்னு இந்த கதையை சொல்கிறார். இன்னொரு ஒரு உதாரண கதை, அதாவது கடவுள் வந்து தீமைகளால் தீண்டப்படாதவர், ரொம்ப தூய்மையானவர். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அது கடவுளால் தான் பண்ணோம், அதுக்கு கடவுள் தான் காரணம் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு கதை சொல்லியிருக்கார். என்னென்னா, ஒரு பெரிய தோட்டம் நிறைய அழகான தோட்டம். அதில் ஒரு பிராமணன் வந்து அந்த தோட்டத்தை வந்து பராமரிச்சுட்டு வர்றார். அவருடைய ஓன் தோட்டம், அது சொந்தம். அவ அதை வந்து ரொம்ப அழகாக பராமரிச்சுட்டு வரும்போது ஒரு நாள் ஒரு பசு என்ன பண்ணுதுன்னா அந்த தோட்டத்தில் வந்து கண்ணாபின்னான்னு மேய்ஞ்சிடுது. அதில் வந்து ஒரு மா இலை, மா செடியை வந்து அது சாப்பிட்டுடுது, அந்த இலைகள் எல்லாம் சாப்பிட்டுடுது. அதில் வந்து கோபத்தில் அந்த பிராமணர் என்ன பண்ணார், அடி அடின்னு அடித்து அந்த பசுவை வந்து சாகடிச்சிடுறார். காட்டுத்தீ மாதிரி அந்த கிராமத்தில் எல்லாருக்கும் பரவிடுது. இந்த மாதிரி இந்த பிராமணர் வந்து பசுவை கொன்று விட்டார், அந்த பாவம் அவரைத்தானே சேரும் அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்றார் மக்கள்கிட்ட, அவர் ஏதாவது ஒன்று சொல்லி தப்பிப்பார், பிராமணர் இல்லையா, அவர் ஏதாவது ஒன்று சொல்லி தப்பிச்சுப்பார். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உடம்பு இது எல்லாமே இறைவனுடையது, இந்த கை தான் அடிச்சுது, இந்த கை வந்து இறைவனுக்கு சொந்தமானது, இந்திர பகவானுக்கு சொந்தமானது, அதனால அவரை அந்த பசுவை அடித்த பாவம் இந்திரனை சேரும் அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிறார். அவரும் பொய் சாக்கு சொல்லி மனசுக்கு சமாதானம் கொடுத்துறார், மக்களுக்கும் அதையே சொல்லிடுறார். இது வந்து இந்திரனின் செவியை எட்டுகிறது. இந்த ஒரு கிழவன் வந்து உங்களை நீங்கள் தான் அந்த பாவத்தை செஞ்சீங்கன்னு சொல்கிறாங்கன்னு இறைவனுக்கு எட்டிடுறது. அவருக்கு தெரியாததா? அவர் வந்து ஒரு கிழவனாக வேஷம் பூண்டு ஒரு முதியவராக அந்த தோட்டத்துக்கு வரார். அப்போ கேட்குறார், அந்த தோட்டத்தில் வந்து கேட்குறார், யாருப்பா இந்த தோட்டம் ரொம்ப நல்லா இருக்கே. அந்த பிராமணர் சொல்கிற, நான் தான், எந்த தாங்க, யாரெல்லாம் பராமரிக்கிறா, நான் தான் பராமரிச்சுட்டு வரேன், இந்த பூவை இந்த செடிகள்லாம் யார் வளர்க்குறா, நான் தான் வளர்த்துக்கிட்டு வரேன். அப்படியா சொல்கிறான், இந்த தோட்டம் உன்னுடையது, இதெல்லாம் நீ பராமரிச்சுட்டு வர, ஆனால் நீ அடித்த பசுக்கு மட்டும் நான் தான் பொறுப்புன்னு சொல்கிறியே, நியாயமா அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த அந்த தோட்டக்காரன் அப்படியே விக்கித்து நிற்கிறானாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இறைவன் மேல் பழியை போட்டு ஒரு செயல்களை செஞ்சால் அது இறைவனுக்கு ஆகாது, அதுவும் உனக்குத்தான் அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார். நம்ம வந்து தீய காரியங்களை செய்யக்கூடாது, செஞ்சால் இறைவன் மேலே அவனால தான் செய்கிறோம், கடவுள் அருள் தான், இதை அவரே பண்ண வைக்கிறார் அப்படின்லாம் சொல்லாதீங்க. இறைவன் புனிதமானவர், தீமைகளால் தீண்டப்படாதவர், மிகவும் தூய்மையானவர், அவர் மேலே அந்த பழியெல்லாம் போடக்கூடாதுன்னு இந்த கருத்து மூலமாக சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு ஒரு சின்ன கதை சொல்லியிருக்காரு. நிறைய கதை, அதில் இது ஒரு கதை.
ஒரு பொருளோட மதிப்பை வந்து அந்த பொருளோட மதிப்பை எப்படின்னா, யாருக்கு என்ன அறிவு இருக்கோ அந்த பொருளை பற்றி எவ்வளோ தெரியுமோ அவ்வளோ மதிப்பு தான் அவங்க கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு பணக்காரர் ஒரு கல்லை வந்து நம்மளுடைய அந்த வேலைக்காரன்ட்ட போயிட்டு கொடுத்துட்டு, இந்த கல்லை கொண்டு போய் நீ வந்து அந்த கத்திரிக்காய் கடைக்காரன்ட்ட கொடுன்னு சொல்கிறாரு. அவர் சும்மா டெஸ்ட் பண்ணுறார். உடனே அந்த வேலைக்காரன் போய் கத்திரிக்காய் கடைக்காரன்ட்ட கொடுத்து, இது எவ்வளோ நல்லா இருக்காப்பா, இது எவ்வளோ கத்திரிக்காய் தருவ, என்ன பண்ணுவ இதுக்கு அப்படின்னு கேட்டால், நான் இதுக்கு ஒரு 3 கிலோ 4 கிலோ கத்திரிக்காய் கொடுக்குறேன்னு சொல்கிறார். அதை வந்து தன்னுடைய செல்வந்தர்கிட்ட சொல்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், இதை கொண்டு போய் துணிக்கடைக்காரன்ட்ட கொடுன்னு. அப்போ துணிக்காரர் சொல்கிறார், இதுக்கு இவ்வளோ மீட்டர் துணி தருவேன், இந்த ஒரு அழகான மடிப்புகள் அடங்கிய இந்த ஒரு புடவையெல்லாம் தருவேன் அப்படின்னு சொல்கிறார். அதை கொண்டு போய் தன்னுடைய செல்வந்தர்கிட்ட சொல்கிறார். அவர் மறுபடியும் அந்த வேலைக்காரனை அந்த வைர வியாபாரிகிட்ட கொண்டு போன்னு சொல்கிறார். அந்த வைர வியாபாரி இதை பார்த்துட்டு 1,00,000 ரூபாய் கொடுக்குறேன், இது ரொம்ப அழகான கல்லுப்பா, ஐயோ இது விலை மதிப்பற்ற கல்லாச்சு, கொடு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதை கொண்டு போய் சொல்கிறாரு செல்வந்தர்கிட்ட. இப்போ இதுலேருந்து என்ன உணர்த்த வரார் அப்படின்னா, அந்த பொருளோட இறைவனோட மகிமை யாருக்கு எவ்வளோ தெரியுமோ அவ்வளோதான் இறைவனை புகழுவாங்க, அவ்வளோதான் இறைவனை அளவிட்டிருப்பாங்க. இறைவன் அளவிட முடியாதவர், அவரோட பராக்கிரமங்களும் அவரை உணரவும் இல்லை, அவருடைய அருள் நம்மளுக்கு வேணும், அந்த அறிவை அவரோடு தான் கொடுப்பார். அதனால் இறைவனை அளக்கக்கூடிய மனசையும் பக்குவத்தையும் இறைவனே அருள வேண்டும். ஏன்னா யாருக்குமே இப்போ இந்த கத்திரிக்காய் எவ்வளோ எவ்வளோ எவ்வளையோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கல் சொன்னான். அதே மாதிரி அந்த துணிக்கடைக்காரனுக்கு அந்த வைரக்கல்லை பற்றி தெரியாது. அதை மாதிரி மக்களாகிய அந்த மனிதர்களாகிய நமக்கு இறைவனை பற்றி என்ன தெரியும்? இறைவனை பற்றி எப்படி அளவிட முடியும்? எப்பேற்பட்டவர் அவர், அவரோட இதை வந்து அளவிடவே முடியாது. அவங்கவங்க உணர்ந்ததற்கும் அவங்கவங்க பக்திக்கும் அவங்க அவங்க அனுகிரகத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் இறைவன் அளவிட அவங்களால முடியும்ன்றதை அவர் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி நிறைய பெரிய கருத்துக்களை, நிறைய தத்துவங்களை, பெரிய பெரிய உதாரணங்களை ஒரு சின்ன கதையின் மூலமாக எளிமையாக புரிய வைப்பவர் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். இன்னும் அவரது அமுதமொழிகள், அவர் சொன்ன கதைகள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு தத்துவ ரீதியான விஷயங்கள், பக்தி மார்க்கத்தில் எளிமையாக எப்படி பகவானை அடையலாம் அப்படின்ற ஒரு சில அவர் சொன்ன கருத்துக்கள், அவர் கூடன் அவருடைய கடவுளோடு வாழ்ந்தவர்கள் என்ற பெருமையை கொண்ட அவருடைய சீடர்கள், இப்படி அதை பற்றி நிறைய பார்க்க போகிறோம் இந்த Golden Lay சேனல் கம்யூனிகேஷன்ஸில். இதில் வந்து இந்த கோல்டன் லேக்கு என்ன, Golden Lay சேனலுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னென்னா, இந்த மக்கள் இதை பார்க்குற நேர்கள் உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள். ஆன்மீகத்தில் என்னென்ன மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் தெரியணும்னு சொல்லுங்கள். அதற்கேற்ற நிறைய ஜாம்பவான்கள் இருக்காங்க, நிறைய சான்றோர்கள் இருக்காங்க, நிறைய குருமார்கள் இருக்காங்க. அவர்கள்லாம் உங்களுக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள, ஆன்மீகத்தில் உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை நீங்கள் இங்கே இருக்கிற கமெண்ட்ஸ் பாக்ஸில் கூட போடலாம். போட்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டால் அதற்கான விரிவான விளக்கங்களை கொடுக்க இங்கே நிறைய ஆன்மீக நண்பர்கள் இருக்காங்க என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். Golden Lay சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய கருத்துக்களோடு உங்களை மீண்டும் மீண்டும் சந்திக்க எங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் விடைபெறுகிறேன். வணக்கம்.